பெண்களிடம் அநாகரிகமாக நடந்து கொண்டதாக புகார். பெண் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் உட்பட 4 பேர் இடமாற்றம். டிஜிபி அலுவலகம் நடவடிக்கை. தவளக்குப்பம் போலீஸ் நிலையத்தில் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட பெண்களிடம் அநாகரிகமாக நடந்து கொண்டதாக புகார் எழும்பிய நிலையில் பெண் சப் இன்ஸ்பெக்டர் உட்பட 4 பேர் இடமாற்றம் செய்யப்பட்டனர். அரியாங்குப்பம் அடுத்த பூரணாங்குப்பம் அருகே புதுக்குப்பம் மீனவ கிராமத்தில் தனியார் தங்கும் விடுதி ஒன்று உள்ளது. இந்த விடுதியில் தங்கியிருந்த வெளிமாநில சுற்றுலா பயணியின் தங்கச் செயலி சமீபத்தில் மாயமானது. இது தொடர்பாக தவளக்குப்பம் போலீசார் தங்கும் விடுதியில் வேலை பார்த்த கலையரசி உட்பட 4 பெண்களிடம் விசாரணை நடத்தினர். அப்போது போலீசார் அவர்களிடம் அநாகரிகமாக நடந்து கொண்டதாக புகார் எழுந்தது. இதனால் மனமுடைந்த கலையரசியின் கணவர் திடீரென இறந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து பாதிக்கப்பட்ட கலையரசி குடும்பத்திற்கு நஷ்டஈடு வழங்க கோரியும், இதற்கு காரணமான போலீசார் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய கோரியும் விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், ஜனநாயக மாதர் சங்கத்தினர் நேற்று முன்தினம் தவளக்குப்பம் போலீஸ் நிலையத்தை முற்றுகையிட முயன்றனர். அப்போது அவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதையடுத்து நடந்த பேச்சுவார்த்தையில் உரிய விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் தரப்பில் உறுதியளிக்கப்பட்டது. இந்நிலையில் தவளக்குப்பம் போலீஸ் நிலையத்தில் பணியாற்றி வந்த சப் இன்ஸ்பெக்டர் சண்முக சத்யா, சிறப்பு நிலை உதவி சப் இன்ஸ்பெக்டர் சுரேஷ், போலீஸ்காரர் வசந்தராஜ் ஆகியோர் ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தரவை காவல்துறை தலைமையக போலீஸ் சூப்பிரண்டன் சுபம் கோஷ் பிறப்பித்துள்ளார். இதேபோல் தவளக்குப்பம் போலீஸ் நிலையத்தில் பணியாற்றிய ஊர்காவல் படையைச் சேர்ந்த பிருந்தாவும் ஊர்காவல் படைக்கு மாற்றப்பட்டுள்ளார்.